இந்த பண்ணை முத முத ஆரம்பிக்கும் போது விவசாயிகள் தேவையான விதைகளை உற்பத்தி செய்து தரக்கூடிய ஒரு பண்ணையாக தான் முத முத ஆரம்பிக்கப்பட்டது. ஒரு செடிக்கும் ஒரு கண்ணுக்கும் வந்து இடைவெளி பார்த்திங்கன்னா 2 மீட்டரு. உடலில் வந்து தோல் சம்பந்தமான வியாதிகள், அரிப்பு. பசுமை கஃபே நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பேர் வினோத் கண்ணன். வேளாண் துறை மற்றும் விவசாயிகள் நலத்துறை துறையில் வேளாண் அதிகாரியாக வேலை செஞ்சுட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் இருக்கிற இடம் வந்து மதுரைப்பட்டு அரசு தோட்டக்கலை பண்ணை. இந்த அரசு தோட்டக்கலை பண்ணை வந்து புதுச்சேரியிலேருந்து ஒரு 23 கிலோமீட்டருக்கு விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்திருக்கிறது. இந்த தோட்டக்கலை வந்து பண்ணை வந்து 1963ஆம் ஆண்டு வேளாண் துறையால் தோற்றுவிக்கப்பட்டு பல்வேறு விதமான விவசாய பணிகளையும் விவசாயிகளுக்கு தேவையான நாற்றுக்கள், விதை போன்றவற்றை உற்பத்தி செய்யக்கூடிய இடமாக இந்த பண்ணை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த பண்ணை முத முத ஆரம்பிக்கும் போது விவசாயிகள் தேவையான விதைகளை உற்பத்தி செய்து தரக்கூடிய ஒரு பண்ணையாக தான் முத முத ஆரம்பிக்கப்பட்டது. பிற்காலத்தில் இதனுடைய மண் வகைக்கு தகுந்த மாதிரி இதை வந்து தோட்டக்கலை பண்ணையாக வந்து உருமாற்றம் பெயர் பெற்று இப்போ வந்து அரசு தோட்டக்கலை பண்ணை என்ற ஒரு பண்ணையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த பண்ணை பார்த்திங்கன்னா இதனுடைய பரப்பளவு 31 ஏக்கர். அதில் வந்து அலுவலகம், பண்ணை சாலைகள், விதை உற்பத்தி குடோன் இதெல்லாம் வந்து போக மீதி வந்து விவசாயம் பண்ணக்கூடிய பரப்பளவு சுமார் 21 7 ஏக்கர் அளவுக்கு விவசாயம் பண்ணுறோம். இந்த விவசாய பகுதியில் முக்கியமாக வந்து தோட்டக்கலை சார்ந்த பயிர்கள் மற்றும் மூலிகை தோட்டம் இங்கே அமைந்திருக்கின்றது. இந்த தோட்டக்கலை பயிர்லேயே பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 10.5 ஏக்கர் அளவுக்கு மா சாகுபடி செய்யப்படுகிறது, சப்போட்டா சாகுபடி செய்யப்படுகிறது, தென்னை தோப்பு இருக்கின்றது, சப்போட்டா தோப்பு இருக்கின்றது, எலுமிச்சை தோப்பு இருக்கின்றது. அதிக பிரபலம் இல்லாத பயிர்களான வெஸ்ட் இண்டியன் செரி, நாவல், நெல்லி, அத்தி போன்ற பயிர்களும் இங்கே வந்து நம்ம விவசாயம் இங்கே வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து 2.5 ஏக்கர் பரப்பளவில் வந்து ஒரு மூலிகை தோட்டம் அமைந்திருக்கின்றது. இந்த மூலிகை தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அன்றாடம் மக்கள், பொதுமக்கள் உபயோகப்படுத்துகின்ற அன்றாட உபயோகத்தில் அவங்களுடைய தினசரி வாழ்க்கைக்கு தேவைப்படுகின்ற மூலிகை தாவரங்கள் அதை வந்து உற்பத்தி செஞ்சு மக்களுக்கு கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் காட்டுப்பகுதியில் இருக்கக்கூடிய மர வகைகள், அந்த மூலிகைகளே மர வகை மூலிகைகளுக்கு கிட்டத்தட்ட 2.5 ஏக்கர் பரப்பளவில் இங்கே வந்து பராமரிக்கப்பட்டு வருகிறது. மிக அரிய மூலிகைகள் இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 ஏக்கரில் வந்து ஒரு 150லேருந்து வகையான மர வகைகள் இங்கே இருக்கின்றது.
இப்போ நம்ம பார்க்கக்கூடிய தாவரத்தின் பேர் வந்து ஓந்தாழை. இது வந்து நம்ம மூலிகையினுடைய பயன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு உடல் அசதி, உடல் வலி, அது மாதிரியான ஒரு சங்கடம் இருக்கும்போது இதனுடைய சாறை வந்து காய்ச்சி வடிகட்டி உள்ளே எடுத்துக்கிட்டோம்னாக்கா நமக்கு வந்து உடல் வலி அதெல்லாம் வந்து போகக்கூடிய திறன் உள்ளது. இப்போ இந்த தாவரத்தை பார்த்தீங்கன்னா நம்ம முற்காலத்தில் வந்து அந்த வரகுடைய வைக்கோல் அதில் வந்து என்ன பண்ணணும், சூடு காட்டி அதனுடைய சாறை எடுத்து அதை வந்து நம்ம வந்து ரசமாக வச்சு உள்ளே எடுத்துக்கணும். ஆனால் இப்போ வந்து வரகு அது மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ கிடைக்காததுனால நம்ம வந்து நம்ம சாதாரணமாக நெல்லுடைய வைக்கோலையே நம்ம எடுத்து அதில் சூடு காமிச்சு அதுலேருந்து வர ரசத்தை எடுத்து நம்ம வந்து ரசம் அந்த சாறை எடுத்து புழிஞ்சி சாறை எடுத்து நம்ம வந்து அதை ரசம் சாப்பிட்ற மாதிரி உள்ளுக்குள்ளே எடுத்துக்கிட்டால் அந்த உடல் வலி நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம பார்த்துருக்கிற செடி வந்து கேசவதின்னு சொல்லுவாங்க. இது வந்து நமக்கு வந்து முடி சம்மந்தமான பிரச்சனைகளுக்கெல்லாம் நம்ம வந்து நல்ல தீர்வு அமையும். இந்த இலையை வந்து நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் கூட வந்து தேங்காய் எண்ணெயில் கூட மிக்ஸ் பண்ணி இதை நான் வந்து நல்லா வந்து எண்ணெயில் மிதமாக வச்சு நம்ம சூடாக்கி அந்த எண்ணெயை வந்து ஒரு நைட்டு வந்து ஆற விட்டுட்டு அதுலேருந்து வர எண்ணெயை வந்து வடிகட்டி எடுத்து நம்ம தலையில் தேய்ச்சி வந்தோம்னா தலையில் தலைமுடி கருப்பாகிறது, தலைமுடி வளர்ச்சி, அது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது வந்து லெமன் கிராஸ் என்று அழைக்கப்படுகிற இந்த எலுமிச்சை புல். இதனுடைய அந்த இலையை வந்து நம்ம நுகர்ந்து பார்த்தாலே அந்த எலுமிச்சை வாசனை நமக்கு வந்து அடிக்கும். இதை வந்து இதை வந்து நம்ம வந்து காலை மாலை இரு வேளையை வந்து நம்ம வந்து தேநீர் அருந்துற போது இதை வந்து நீரில் கலந்து வெந்நீரில் கலந்து இந்த 2-3 இலையில போட்டு காய வச்சு காய்ச்சி குடிச்சோம்னாக்கா நம்ம வந்து உடம்புகளுக்கு வந்து குளிர்ச்சி ஏற்படும், உடலில் வந்து வலிமை வரத்துக்கும் அது மாதிரி விஷயத்துக்கு இது நம்ம உபயோகப்படுத்தலாம். காலை மாலை இரு வேளை நம்ம வந்து இது வந்து உடம்புக்கு எடுத்துட்டா நல்லது. இப்போ நம்ம இப்போ கிராம பகுதியில் பார்த்திங்கன்னா பல விதமான வகையான நொச்சி பார்க்கலாம். இது வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா கருநொச்சின்றது. இது வந்து நமக்கு வந்து இது ஒரு சிறந்த மூலிகை தாவரம். இது வந்து நமக்கு வந்து சீராத தலைவலி அது மாதிரி இதுக்கு வந்து இதை நம்ம வந்து நீரில் போட்டு ஆவி பிடிச்சோன்னாக்கா இதில் வந்து நமக்கு வந்து அந்த தலைவலி, தீராத தலைவலி, அதை உபாதையெல்லாம் நீங்கும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய தாவரத்தின் பேர் வந்து நன்னாரி. இது வந்து நன்னாரியுடைய வேர் வந்து நமக்கு வந்து மருத்துவ குணமுள்ள ஒரு பொருளை நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த நன்னாரியுடைய காய்ந்த வேரை வந்து நம்மளுடைய நீரில் போட்டு ஒரு இரவு ஊற வைத்து நம்ம அந்த தண்ணியை வடிகட்டி குடிக்கும்போது நம்மளோட உடல் உஷ்ணம் குறையுது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு சிறுநீர் தொற்று ஏதாச்சும் இருந்தால் கூட அதை வந்து ஒரு குணப்படுத்தக்கூடிய ஒரு வலிமை உண்டு. இப்போ இந்த நம்ம பெரிய மரத்தங்கீழ பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து மூலிகை செடி தான் நம்ம வந்து இங்கே வந்து பராமரிச்சுருக்கிறோம். கிட்டத்தட்ட இதில் வந்து 90 வகையான மூலிகை செடிகள் இருக்குது. இதில் வந்து இன்சுலின் பிளான்ட்டு, திப்பிலி, சித்தரத்தை, அது மாதிரியான கிட்டத்தட்ட வந்து அன்றாடம் கமர்ஷியலாக யூஸ் பண்ணுறதும் இருக்குது. இல்லை நம்ம வந்து அன்றாட வாழ்க்கையில் தேவைப்படுகின்ற மூலிகைகளும் கிட்டத்தட்ட இங்கே ஒரு 90 வகையான செடிகளை நம்ம வந்து பராமரிச்சுட்டு இருக்கோம். நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா மூலிகை செடி மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து மூலிகை மரங்களும் இருக்குது. இப்போ நம்ம உதாரணத்துக்கு சொல்லணும்னா இது வந்து பேய் முருங்கை. இந்த பேய் முருங்கை பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இந்த முருங்கையிலேருந்து அந்த பட்டையிலேருந்து வர பட்டையை வந்து உடலுக்கு வலியை போகிற சக்தி இருக்குது. அது இல்லாமல் இதில் வந்து அந்த பிசின் வருது. அந்த பிசினை வந்து பல் சம்மந்தமான உபாதைகள்லாம் வந்து நீக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. இப்போ இந்த மரம் பார்த்தீங்கன்னா இது வந்து வெப்பாலை மரம். மரம் இந்த மரம் இது பார்த்தீங்கன்னா உடலில் வந்து தோல் சம்மந்தமான வியாதிகள், அரிப்பு, சொறி, அது மாதிரியான இதுக்கெல்லாம் இருந்துச்சுனாக்கா இந்த இலையை வந்து நல்ல தூய்மையான தேங்காய் எண்ணெயில் வந்து ஒரு 20 இலையை வந்து போட்டு வச்சிருந்து அதை வந்து நம்ம வந்து நிழலில் வந்து இதை வந்து பாலோட ஊற விடணும். ஊற விட்டு ஒரு 15-20 நாள் கழித்து அதை அந்த எண்ணெயை வந்து நம்ம உடலில் வந்து தடவிட்டு வந்தோம்னா அந்த சொறி, பட்டை அது மாதிரியான இதெல்லாம் வந்து குணமாக்கும். இப்போ நம்ம பார்க்குற மரம் வந்து கருங்காலி மரம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைகள் வந்து அந்த பொம்மை, சிறு சிறு பொம்மையை செஞ்சு நம்ம வந்து பார்த்துருப்போம் நம்ம சின்ன வயசில். மரப்பாச்சி பொம்மைன்னு சொல்லுவோம் இல்லைங்க. அதை செஞ்சு நம்ம தரும்போது அந்த குழந்தைங்க வந்து சின்ன வயசில் விளையாடும் போது போகும்போது அதில் வந்து எச்சிலையோ நாக்கிலையோ பட்டு போகும்போது அது வந்து ஒரு மூலிகையாக செயல்படுது. அதனால் அந்த மரம் வந்து ஒரு சிறந்த மூலிகை மரமாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம அரசு தோட்டக்கலை பண்ணையில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து மூலிகை செடியெல்லாம் அந்த மரங்கள் அதை பற்றின ஒரு பயன்கள் என்ன உபயோகப்படுது அதெல்லாம் பற்றி பார்த்தோம். இப்போ வந்து விவசாயிகள் சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா விவசாயிகள் தேவையான தோட்டக்கலை பயிர்களை பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மா, சப்போட்டா, வாழை, எலுமிச்சை அது மாதிரி ரகங்கள்லாம் நம்ம பயிரெலாம் நம்ம பண்ணிட்டுருக்கோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து ஒரு மாதிரி தோட்டமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மா அடர் நடவு முறை. பொதுவாக பார்த்தீங்கன்னா விவசாயிங்க வந்து என்ன பண்ணுவாங்க, மாவை வந்து நம்ம வந்து பொதுவாக வந்து 10 மீட்ரு 10 மீட்ரு வந்து இடைவெளியில் தான் நம்ம வந்து நடுவோம் நம்ம பொதுவாக மக்கள் விவசாயிங்க. ஆனால் இந்த அடர் நடவு முறை பார்த்தீங்கன்னாக்கா வந்து மா செடிகளை வந்து நெருக்கி நடணும். நெருக்கி நட்டுட்டு அதை பராமரிப்பு பண்ணிட்டு வரும்போது என்ன வந்து நமக்கு வந்து மகசூலை வந்து அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அதை வந்து விவசாயிகளுக்கு ஒரு மாதிரி தோட்டமாக காமிக்கணுன்றதுக்காக நம்ம இந்த அடர் நடவு முறை பண்ணையை நம்ம வந்து இங்கே வந்து நிறுவியிருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா 2017 வந்து இந்த இந்த அந்த தோட்டத்தை நம்ம வந்து நடவு செய்தோம். நடவு செஞ்சுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ஏக்கரில் வந்து 456 செடிகளை நம்ம நட்டிருக்கோம். இன்னும் இடைவெளியும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரோவுக்கும் இன்னொரு ரோவுக்கும் வந்து இடைவெளி பார்த்தீங்கன்னா வந்து 4 மீட்ரு. ஒரு செடிக்கும் ஒரு கண்ணுக்கும் வந்து இடைவெளி பார்த்தீங்கன்னா 2 மீட்ரு. அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா தற்சமயம் வந்து நம்ம இதில் வந்து இந்த ஒரு ஏக்கர் இதில் வந்து 456 செடிகளை வச்சு பராமரிக்கிறோம். செடியை வந்து இப்போ இங்கே வந்து நம்மக்கிட்ட என்னென்ன ரகம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அல்ஃபோன்ஸா இருக்குது, பங்கனப்பள்ளி இருக்குது, இது வந்து மல்லிகா, பெங்களூரா, இமாம் பசந்த், இந்த ஒரு 5 ரகங்களை மட்டும் இங்கே வந்து நம்ம இதில் வந்து நடவு பண்ணிடுவோம். முதல்ல வந்து கண்ணை நம்ம நடவு பண்ணிட்டோம். நடவு பண்ணிட்டு பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு வருஷம் ஆன உடனே என்ன பண்ணோம், இதை வந்து கவாத்து பண்ணணும். அந்த நேரடியாக வளரக்கூடிய அந்த மெயின் கிளையை வந்து கட் பண்ணும்போது நமக்கு வந்து சைடில் வந்து 3-4 கிளைகள் வந்து பிரிஞ்சு வரும். அந்த 3-4 கிளைகளை வந்து பிரித்து கொண்டு வந்து அதை வந்து 2-3 வருடங்களை வந்து அதை பராமரிப்பு பண்ணிவிட்டு ஒரு குடை மாதிரியான ஒரு வடிவத்தில் அதை வந்து செடியை வந்து பராமரிப்பு பண்ணி கொண்டு வரணும். இப்போ நம்ம அது அந்த ஒரு வருடத்தில் வந்து நம்ம வந்து அந்த கிளையை வந்து ஒரு 1.5 அடி 2 அடியில் வந்து கட் பண்ணி விட்ட பிறகு இப்படி ஒரு மூன்று விதமான மூன்று பக்கத்துலேயே வந்து வர மாதிரி இந்த கிளைகளை வந்து பிரித்து விடணும். பிரித்து விட்டுட்டு சென்டரில் வந்து இந்த நடுப்பகுதியில் வந்து நிறைய சூரிய வெளிச்சமும் அந்த காற்றோட்டமும் இருக்கிற மாதிரி இந்த வந்து மரத்தோட அமைப்பை வந்து செஞ்சுட்டு வந்துட்டால் வருஷம் வருஷம் வந்து பராமரிப்பு பண்ணிட்டு வந்தால் மட்டும்தான் வந்து இந்த அடர்நடை முறையில் வந்து நமக்கு வந்து காய்ப்பு வந்து வருட வருடம் காய்க்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே போல் வந்து நம்ம இந்த மரத்தை வந்து ஜூலை ஆகஸ்ட்டில் அறுவடை முடிஞ்ச உடனே என்ன பண்ணணும், வருட வருடம் வந்து இதை வந்து கவாத்து பண்ணணும். கவாத்து பண்ணுறதுனா என்னென்னா, காய்ந்த இந்த வருடம் வந்து காய்ப்பு வந்த கிளைகளை வந்து நம்ம வந்து கட் பண்ணி விட்டுட்டு புது கிளைகளை வந்து நம்ம வந்து அதை கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு அதுக்கு வந்து உர நிர்வாகம், நீர் நிர்வாகம், அந்த நோய் கட்டுப்பாட்டு அந்த முறைகள்லாம் வந்து இப்போ சிறப்பாக பராமரித்தா மட்டும்தான் நம்ம வந்து அடுத்த வருஷத்துக்கு வந்து நம்ம வந்து பயிர் வந்து நல்லபடியாக வந்து மகசூல் கொடுக்கும். இப்போ நம்ம இது இப்போ பார்க்குற இந்த ரகத்தோட பேர் வந்து அம்பிகைங்க. இது வந்து நம்ம பண்ணையில் வந்து ஒரு நல்ல ஒரு பிரசித்தமான ஒரு ரகம். அது வந்து மல்லிகா. இப்போ நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா இந்த 10 ஏக்கர் தோப்பு என்ன பண்ணுவோம், நம்ம வருட வருடம் வந்து ஒரு வருடத்துக்கு ஒரு தடவை வந்து இது வந்து குத்தகை விட்டுருவோம். இது வந்து நம்ம டிசம்பரில் ஜனவரியில் நம்ம வந்து பொதுமக்களுக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்து அவங்க வந்து டெண்டர் முறையில் வந்து நம்ம வந்து ஒரு அதிகப்படியாக யார் வந்து ஏலம் கேட்குறாங்களோ அந்த நபருக்கு வந்து வேளாண் துறை மூலியமாக அது வந்து ஒரு வருட குத்தகைக்கு நம்ம விட்டுடுவோம். அது நம்ம பண்ணையில் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கர் அளவில் வந்து சப்போட்டா பழத்தோட்டமும் நம்ம பராமரிப்பு பண்ணுறோம். இங்கே நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா PKM 1, PKM 2, PKM 3, கிருத்தி பர்த்தி, கிரிக்கெட் பால் அப்படின்ற ஒரு ரகங்களை வந்து நம்ம வந்து இங்கே வந்து சாகுபடி பண்ணுறோம். இது வந்து வருஷத்துக்கு நம்ம வந்து 2 தடவை வந்து மகசூல் கொடுக்கும். இந்த சப்போட்டா மகசூல்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து வருடத்துக்கு வந்து ஒரு தடவை வந்து நம்ம வந்து ஏலம் விட்டு அதனுடைய வருமானத்தை வந்து அரசாங்கத்தில் செலுத்திடுவோம். நம்ம இப்போ நம்ம பண்ணையில் பார்த்திங்கன்னா மா பார்த்தோம் வந்து இப்போ வந்து பின்னாடி வந்து பலா சாகுபடியும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அப்போ பண்ணையில் முக்கனியும் நம்ம வந்து சாகுபடி பண்ணுறத ஒரு பண்ணை இதில் பார்த்திங்கன்னா வந்து இது வந்து வருட பயிர். இது இந்த வருட பயிர்னால இதில் வந்து நம்மக்கிட்ட வந்து PKM 1, PKM 2 இரண்டு வகையான வெரைட்டியும் நம்மக்கிட்ட வந்து இருக்குது. மகசூலும் நல்லா காய்ப்பாக இருக்குது.
இப்போ இந்த பழம் பார்த்திங்கன்னா இது வந்து வெஸ்ட் இண்டியன் செரின்னு சொல்கிறது. இது பார்த்திங்கன்னா இது வந்து வருடத்துக்கு 2 தரம் காய்க்கும். ப்ளஸ் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் சி வந்து அதிகப்படியான உள்ள ஒரு பழம். அது புளிப்பாக இருக்கும். இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இது விட்டமின் சி ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ நாம் இருக்கிற பகுதியில் வந்து நாவல் வச்சுருக்கோம். நாட்டு நாவலும் இருக்குது, நம்மக்கிட்ட ஜம்பு நாவலும் இருக்குது. இது கொஞ்சம் வந்து சதைப்பத்தாக இருக்கும், நல்லா பெருசு பெருசாக இருக்கும். இது வந்து நம்ம இன்னும் காய்ப்புக்கு வரல, இன்னும் அந்த வாரத்தில் இல்லை அடுத்த வாரத்துக்குள்ளே இது காய்ப்பு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ அத்தி உடைய பழ வகைகளும் வந்து மார்க்கெட் நிறையா வந்துருக்குது. இது இது ஒரு வகையான அத்தி. அது நம்ம பின்னாடி பார்த்தீங்கன்னா இரானியன் அத்தின்னு ஒரு அத்தி இருக்குது. அது வந்து நம்ம வந்து காய்கறி மாதிரி வந்து சமைச்சு சாப்பிட்லாம். இது வந்து பழமாக சாப்பிட்றதுக்கு உபயோகமாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குற மரம் வந்து வாட்டர் ஆப்பிள்னு சொல்கிறது. இது வந்து இந்த வெயில் நேரத்துக்கு இது வந்து நமக்கு தண்ணீர் தாகத்தை வந்து சாப்பிட்டோம்னா குறைச்சிடும். வந்து இப்போ எலுமிச்சை தோட்டத்தில் இருக்கோம் நம்ம. இந்த இப்போ எலுமிச்சை பார்த்திங்கன்னா மார்க்கெட் பாலாஜி லெமன் அப்படின்ற ஒரு வெரைட்டியை வந்து நம்ம வந்து நட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா வந்து 6 மீட்டருக்கு 6 மீட்டர் இடைவெளியில் நம்ம வந்து இதை வந்து நடவு பண்ணியிருக்கோம். இது எல்லாமே வந்து ஒட்டு மூலயமா தயார் பண்ண நாற்றுக்களை வாங்கினு வந்து கன்றுகளை வாங்கினு வந்து இதை வந்து நடவு பண்ணியிருக்கோம். இதில் வந்து இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து அந்த எலுமிச்சை வந்து இன்னொரு ரகமான வந்து அந்த சாத்துக்குடி ரகமும் நம்மக்கிட்ட விளைச்சல் இருக்குது. இது வந்து நம்ம பண்ணையோட நாற்றங்கால் பகுதி. இங்கே வந்து பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளுக்கு தேவையான இந்த சிறு சிறு வீட்டுக்கு உபயோகப்படுகின்ற மூலிகை செடிகள், அலங்கார செடிகள், அப்புறம் வந்து நம்மளுடைய பழ பப்பாளி அது மாதிரியான பழக்கன்றுகள், அப்புறம் விவசாய தேவையான அந்த தேக்கம் கன்று, இதெல்லாம் வந்து நம்ம வந்து எல்லாம் இங்கே வந்து அதை உற்பத்தி பண்ணி மக்களுக்கு வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம அரசு தோட்டக்கலை பண்ணை வந்து அரசாங்க விடுமுறை நாட்கள் தவிர அனைத்து வேலை நாட்களும் காலைல 8:45லேருந்து 5 மணி வரைக்கும் இயங்கும். இங்கே வந்து இந்த பண்ணையை பார்க்க விரும்புகின்ற பொதுமக்கள், மாணவ மாணவிகள் வந்து அந்த அலுவலக நாட்களில் வந்து எந்த நேரமும் வந்து நம்ம பார்த்து பார்வையிடலாம். இங்கே இருக்கிற மரம் செடி கொடிகளுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காம பார்த்துட்டு அவங்களுடைய இது பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இந்த பண்ணையில் இருக்கக்கூடிய வேளாண் விரிவாக்க அலுவலகம் மூலமாக மக்களுக்கு விவசாயிகளுக்கு தேவையான பயிற்சிகள் இல்லை டெமான்ஸ்ட்ரேஷன், செய்முறை விளக்கம் போன்றவையும் நாங்கள் நம்ம இங்கே பண்ணையில் வழங்கிட்டு இருக்கோம். நம்ம இந்த பண்ணையில் வந்து இப்போ பள்ளி மாணவர்கள் வேளாண் வேளாண்மை படிப்பு சார்ந்த படிக்கின்ற பள்ளி மாணவர்களுக்கு இங்கே வந்து 10லேருந்து 15 நாளுக்கு வந்து இங்கே வந்து இன்டர்ன்ஷிப் பயிற்சி, அது வந்து இங்கேயே வந்து அவங்க செய்முறை விளக்கமாக வந்து படித்ததை இங்கே வந்து இங்கே செஞ்சு பார்த்துட்டு அவங்க கற்றுக்கிற அளவுக்கு இங்கே வந்து பயிற்சியும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம் மக்களுக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pasumai Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.